அன்னவயல் புதுவையாண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த நாய்ச்சியார் என்றும் பாடிக் கொடுத்த நாய்ச்சியார் என்றும் புகழப்படக்கூடிய கோதையாகிற ஆண்டாள் தன்னையே ஒரு கோபிகை பெண்ணாக அனுகாரம் செய்து கொண்டு துவாபர யுகத்தில் கோபிகைகளெல்லாம் எப்படி கண்ணனையே கணவனாக அடைவதற்காக ஒரு நோன்பு நோற்றார்களோ அதேபோல் தானும் நோற்பதாக நினைத்து கொண்டு திருப்பாவை என்கிற பிரபந்தத்தை பாடுகிறாள். ஆண்டாளுடைய நோக்கம் கண்ணனை தரிசிக்க வேண்டும், அவனை விழுந்து வணங்கி அவனுக்கு கைங்கரியம் செய்ய வேண்டும் என்று. அதே சமயத்தில் நாட்டிலே மழை பெய்யாமல் பஞ்சம் ஏற்பட அந்த மழை ஏற்படுவதற்காக பெண்களெல்லாம் சேர்ந்து நோன்பு நோற்க வேண்டும் என்று பெரியோர்களும் அதற்கு அனுமதி கொடுத்தார்கள். அதனால் அந்த ஒரு விரதத்தையே சாக்காக ஒரு நிமித்தம் வியாஜமாக கொண்டு ஆண்டாள் தான் இந்த கோபிகையாக பாவித்துக் கொண்டு பாடுகிறாள் என்று பெரியோர்கள் கூறுகிறார்கள். அந்த திருப்பாவை வேதமனைத்துக்கும் வித்து என்று சொல்லப்படுகிறது. வித்து விதை என்றால் ஒரு மரத்தினுடைய சாரமான பொருள் அனைத்தும் அந்த வித்திலே இருக்குமே. ஒரு மரத்திலிருந்து மற்றொரு மரம் முளைக்க வேண்டும் என்றால் மரத்திலிருந்து ஒரு விதை விழுந்தால் போரும், அந்த விதை அதே போல ஒரு பெரிய மரத்தை உண்டாக்க வல்லதாய் இருக்கிறது. அப்ப விதை என்பது மரத்தினுடைய சாரத்தை உடையது என்று சொல்லிவிடலாமே. அதே போல வேதம் என்கிறது ஒரு பெரிய மரம், அது எவ்வளவு பெரியது என்று நம்மால் அளக்கவே முடியாது. அப்பேற்பட்ட மரத்தில் இருக்கக்கூடிய சாரமான கருத்துக்களை எல்லாம் இந்த 30 பாசுரங்களை கொண்ட திருப்பாவை என்கிற பிரபந்தம் தனக்குள்ளே கொண்டிருக்கிறபடியால் வேதத்தினுடைய சாரம், வேதத்தினுடைய விதை வித்தே இந்த திருப்பாவைதான் என்று பெரியோர்கள் கொண்டாடுகிறார்கள். அதற்கு பல இடங்களிலே பல சாட்சிகளை நாம் பார்க்கலாம். ஒவ்வொரு பாசுரத்திலும் எத்தனையோ வேதாந்த கருத்துகள். சொல்ல போனால் நாம் எப்படி மனத்துக்கினியானை பாடுவோம் என்று ஒவ்வொரு பாசுரத்திலும் ராமனுடைய ராமாயணத்தினுடைய தொடர்பை பார்த்து வருகிறோமோ, இதை போல தனியா 30 நாள் வேண்டும் ஒரு ஒரு பாசுரத்திலும் என்ன வேதாந்த கருத்துகள் சொல்லப்பட்டுள்ளன என்று பார்ப்பதற்கு. அதிலே கீழே 26வது பாசுரத்திலே சாமியாபத்தி மோக்ஷம் என்பதை பற்றி ஆண்டாள் கூறியதை பார்த்தோம். மேலோட்டமாக பார்த்தால் நோன்புக்கு வேண்டிய உபகரணங்கள், கருவிகளை ஆண்டாள் பிரார்த்திக்கிறாள். உள்ளுரை பொருளாக பார்த்தால் பகவானுக்கு இருக்கக்கூடிய செல்வமெல்லாம் ஒரு முக்தியடைந்த ஜீவாத்மாவுக்கும் கிடைக்கின்றன. அதுதான் சாமியாபத்தி என்று சொல்லப்படுகிறது. அதை போல் பகவானுடைய செல்வத்தை எல்லாம் ஆண்டாள் பெற்றுக்கொள்வது கீழ் 26வது பாசுரத்திலே சொல்லப்பட்டது. அதைத் தொடர்ந்து இன்றைக்கு நாம் பார்க்க வேண்டிய பாசுரம் திருப்பாவையினுடைய 27வது பாசுரம். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடி பறை கொண்டு யாம்பெரு சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்னாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் என்பது இன்றைய நாள் பாசுரம். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் எதை பற்றி பாடுகிறாள் என்றால் நோன்பிற்கான சம்மானத்தை பிரார்த்திக்கிறாள். இந்த ஒரு ஒரு வரி ஆச்சாரியர்கள் எழுதினது என்பது ரொம்ப முக்கியமானது. 26வது பாட்டென்றால் நோன்புக்கான கருவிகளை வேண்டுகிறாள். சற்று நமக்கு நினைவுக்கு வந்துடணும். 27வது பாட்டுன்னா நோன்புக்கான சம்மானம். ஒரு பெரிய காரியத்தை செய்து முடிக்கிறார் என்றால் உடனே அவரை அழைத்து அவருக்கு ஒரு சால்வை போர்த்தி அவளுக்கு ஏதான ஒரு சம்பாவனை கொடுத்து ஒரு மாலை போட்டு ஏதோ ஒரு கௌரவிப்போம் அல்லவா? அதை போல் 5 லட்சம் பெண்களும் ஒரு மாச காலத்துக்கு நெய் உண்ணாமல் பால் உண்ணாமல் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதாமல் மலரிட்டு முடியாமல் எப்பேற்பட்ட விரதத்தை கண்ணனுக்காக செய்திருக்கிறார்கள். விரதம் முடிந்தவுடனே பெரிய சம்மானம் இவர்களுக்கு ஒரு பரிசு வழங்கப்பட வேண்டுமே. அந்த சம்மானம் என்னது? நோன்பிற்கான சம்மானத்தை கண்ணனிடத்திலே ஆண்டாள் பிரார்த்திப்பதுதான் இன்றைய பாசுரம். மறுபடியும் இதுவும் மேலோட்டமான பொருள். உள்ளுரை பொருளாக பார்த்தால் இதிலும் ஆண்டாள் மோட்சத்தினுடைய தன்மை என்ன என்று சொல்லுகிறாள் என்று கூறுகிறார்கள். முதல்ல பாசுரத்தினுடைய அர்த்தத்தை பார்க்கலாம். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, கோவிந்தன் என்று ஆண்டாள் கண்ணனை முதன் முதலில் இப்போதுதான் அழைக்கிறாள். இது தொடங்கி 3 பாசுரங்கள், 27, 28, 29, 3 பாசுரங்களிலும் கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான் வரப்போறது. திருப்பாவையில எல்லாமே 3 தான். அது என்னமோ பல பல விஷயங்களை திருவிக்கிரமாவதாரத்தை 3 தடவை பாடியிருக்கா. நாராயணன் என்கிற நாமம் 3 முறை வருகிறது. அதை போல இந்த இடத்திலே கோவிந்தன் என்கிற நாமமும் 3 முறை பாடப்படுகிறது. அதுல முதல் கோவிந்தா இந்த 27வது பாசுரத்தில் இருக்கிறது. கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா. யாரெல்லாம் கூட மாட்டோம், கூடார் அப்படின்னா நாங்க பகவானோடு சேர மாட்டோம், அவனுக்கு இணங்கி நடக்க மாட்டோம், நாங்கள் அவனை முரண்பட்டு விரோதித்துக் கொண்டுதான் இருப்போம் என்று யாரெல்லாம் பகைமை பாராட்டி கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் கூடார். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, அவர்களை கூட வெல்லக்கூடிய சீர் குணங்களை உடையவராம் பகவான். கூடுகிறோம்னு வந்தா அப்ப என்ன ஆகும்? யாரெல்லாம் கூட மாட்டேன் என்று இருக்கிறார்களோ அவர்களை பகவான் தன்னுடைய சீர் குணங்களாலே வென்று விடுகிறார் என்று ஆண்டாள் சொல்றா. அப்ப நாங்க கூடுகிறோம்னு ஒத்துக்கொண்டவர்களிடத்துல பகவான் எப்படி வெல்லுவார்னால் அவர் வெல்ல மாட்டாராம், நம்மிடத்திலே பகவான் தோற்று விடுகிறான்னு தெரிவிக்கிறார். யாரெல்லாம் கூட மாட்டேன் என்று சொல்கிறார்களோ அவர்களை பகவான் ஜெயித்து விடுவார்.
யாரெல்லாம் உன்னோடு நாங்கள் கூட ஆசைப்படுகிறோம்னு சொல்லுகிறார்களோ அவர்களிடத்தில் பகவான் தோற்று போய்விடுவாராம். ஆனந்தமா தன் தோல்வியை ஏற்றுக்கொண்டு அந்த பக்தனுக்கு தொண்டு செய்து கொண்டு பகவான் வாழ்நாளை போக்குகிறான் என்று சொல்லுவார்கள். இப்ப பாண்டவர்கள் கண்ணனிடத்துல அனைத்தையும் ஒப்படைத்து நீதான் எங்களுக்கு கதி என்று சொன்னார்கள். கூட வேண்டும் என்று கண்ணனோடு சேர்ந்து இருக்க வேண்டும் ஆசைப்பட்டார்கள். அவர்களுக்கு ஒரு எடுத்து கை நீட்டி ஒரு வேலைக்காரனை போலத்தானே கண்ணன் உழைச்சார். தூது போகணும்னா தூது போனார், தேர் ஓட்டணும்னா தேர் ஓட்டினார், ஒரு ஆழி கொண்டு இரவி சூரியனை மறைக்கணும்னா மறைச்சு கொடுத்தார், துரோணரை கொல்றதுக்கு வழி சொன்னார், பீஷ்மரை கொல்றதுக்கு வழி சொன்னார், துரியோதனனை கொல்றதுக்கு வழி சொன்னார். என்னென்ன பண்ணணுமோ அப்பப்ப இவர்களுக்கு ஒரு வேலைக்காரனை போல கண்ணன் செய்தாரே. எப்படி அவ்வளவு பவ்யமா இருந்தார்னால், பக்தன் என்று வந்துவிட்டால் அவனுக்கு பகவான் பவ்யனாகி விடுவார். எதிரி என்று வந்தால் அவர்களை அடக்கி தன்னுடைய பெருமையை காட்டி விடுகிறார். அப்ப கூடாரை கூடவே மாட்டேன், பகவானோடு சேரவே மாட்டேன் என்று யார் சொல்லுகிறார்களோ அவர்களை வெல்லக்கூடிய சீர் குணங்களை படைத்தவனே கோவிந்தா என்று பகவானுடைய பெருமையை சொல்லுகிறார். கோவிந்தன்னு சொன்னால் மாடுகளை மேய்ப்பதற்காக பிறந்தவர் அர்த்தம் இல்லையோ. கோன்னு சொன்னா மாடு, விந்தத்தினா அடைகிறார். அப்ப மாடுகளின் பின்னே போகக்கூடியவன் கண்ணன்னு தெரிகிறது. ஏன் இதை சொல்லுகிறாள் என்றால், மாடுகள் நீ வராதன்னு சொல்லலையோ இல்லையோ, மாடு நீ வராதே என்று சொல்லவில்லை, வா என்றும் சொல்லவில்லை. பகவானுக்கு வராதே என்று சொன்னால் போருமா? ஒருத்தர் பின்னாடி போய் அவர்களுக்கு உதவுவதற்கு சென்று விடுவார். அதுதான் கோவிந்தன் ஆண்டாள் சொல்லுகிறாள். உந்தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெரு சம்மானம், உன்னை பாடுவதற்காக நாங்கள் வந்துள்ளோம், நீ எங்களுக்கு கைங்கரியத்தை வழங்க வேண்டும். பறை பறை என்று சொன்னால் கைங்கரியம். அதை 29வது பாசுரத்திலே வெளியிடப் போகிறாள். இப்போதற்கு பறை என்று கொள்வோம். உந்தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெரு சம்மானம், நாங்கள் நோன்பு நோற்பதற்காக வந்தோம், நோன்பு நோக்கும் போது உன்னை பாடப்போகிறோம், பாடியதற்கு பிறகு நீங்கள் எனக்கு பறை கைங்கரியத்தை கொடுக்க வேண்டும். அந்த பறை கொண்டு யாம் பெரு சம்மானம், இந்த விரதம் செய்ததற்கு எங்களுக்கு ஒரு சம்மானம் வேண்டும், அதை நான் இப்போது சொல்லப் போகிறேன் என்று ஆண்டாள் தெரிவித்தார். கண்ணனுடனே நினைச்சார், ஓ ஏதோ ஏதோ சம்பாவனை, மாலை, பிரசாதம், அவருக்கு ஏதோ சால்வை இதெல்லாம் போத்தனம் போல் இருக்கு, ஏதோ சில மரியாதைகளை எல்லாம் ஆண்டாள் எதிர்பார்க்கிறாள். சரி, தனியா நம்ம வீட்டுக்குள்ள வச்சு நம்ம ஒரு காதுங்காத வச்ச மாதிரி ஆண்டாளுக்கு அந்த செல்வங்கள் என்ன பணங்காசு வேணுமா, என்ன வேணுமோ, என்ன சம்மானம் வேண்டுமோ செய்து விடலாம் என்று பகவான் நினைத்தாராம். உடனே ஆண்டாள் சேர்த்தாள், நாடு புகழும் பரிசினால். நாடு புகழும் பரிசு, பரிசுனா இந்த இடத்துல கிஃப்ட்டுங்கிற இடத்துல பரிசுங்கிற அர்த்தம் வரவில்லை. பரிசு பரிசுன்னு சொன்னால் ஒரு முறை, ஒரு பிரகாரம்னு அர்த்தம்.
நாடு புகழும்படிக்கு நீ எனக்கு சம்மானம் கொடுக்க வேண்டும். நாடு புகழும் பரிசினால் அப்படின்னா நாடு புகழும்படிக்கு, நாடு புகழும் வகையிலே நீ யாம்பெரு சம்மானம், எங்களுக்கு நீ சம்மானம் கொடுக்க வேண்டும். அப்ப வெறுமை யாருக்கும் தெரியாமல் வீட்டுக்குள்ள வச்சு சம்மானம் கொடுத்தால் போராது. ஆண்டாள் பெரிய விரதத்தை அனுஷ்டித்தாள், அதற்கு கௌரவித்து கண்ணன் அவளுக்கு ஒரு சம்மானம் கொடுத்தார் என்று ஊரெல்லாம் பாராட்டி போற்ற வேண்டும். அப்படி நாடே அறிந்து அவர்களெல்லாம் கொண்டாடும்படிக்கு நாடு புகழும் பரிசினால் நாடு புகழும் வகையிலே நன்றாக, நன்றாகன்னு சொன்னால் பெருமானும் பிராட்டியுமா சேர்ந்து கொடுக்கணுமா. ஒரு விஷயத்தை பகவான் மட்டும் கொடுத்தா அது எப்பவும் இருக்கும்னு சொல்ல முடியாது. இப்போ இந்த உலகத்துல நமக்கு செல்வம் கொடுத்திருக்கார், இந்த பிறவி கொடுத்திருக்கார், ஞானம் கொடுத்திருக்கார், எல்லாம் பகவான் கொடுத்ததுதான். ஆனா அதெல்லாம் நிரந்தரமா இருக்கா? அழியா, எல்லா பிறவிகளும் அழியத்தான் போகின்றன. எந்த பிறவியுமே நிரந்தரமா இருக்க போறதில்லை. ஆனா பிராட்டியும் பகவானும் சேர்ந்து ஒரு விஷயத்தை அனுகிரகித்தார்கள் என்றால் அது முடிவில்லாமல் இருக்குமா? அப்ப ஆண்டாளுக்கு கொடுக்கக்கூடிய சம்மானத்தை பகவான் மட்டும் கொடுக்க கூடாது. நன்றாகன்னு சொன்னால் நீ ருக்மிணியோடு நப்பின்னை பிராட்டியோடு சேர்ந்து எனக்கு இந்த சம்மானத்தை கொடுக்க வேண்டும். யாம் பெரு சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக. சரி, ரொம்ப பீட்டிக்க பலமா இருக்கு, ருக்மிணியோட சேர்ந்து கொடுக்கணும், உலகமே அறியும்படிக்கு கொடுக்கணும், சம்மானம் கொடுக்கணும். என்ன சம்மானம் வேண்டும்னு சொல்லலையே என்னால் அதை அடுத்து சொல்லுகிறாள். நாடு புகழும் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்ற அனைய பல்கலனும் யாம் அணிவோம். ஒன்று விடாமல் தலையிலிருந்து கீழே கால் வரைக்கும் எல்லா ஆபரணங்களையும் நாங்கள் அணிந்து கொள்வோம். பல்கலனும் யாம் அணிவோம். எத்தனை எத்தனை ஆபரணங்கள் உண்டோ அனைத்தையும் நாங்கள் அணிய வேண்டும். அதுல சிலவற்றை மட்டும் ஆண்டாள் விசேஷித்து சொல்லுகிறாள். சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே. சூடகம் சூடகம்னு சொன்னா கையில் அணியக்கூடிய வளையல். தோள் வளை அப்படின்னு சொன்னா இங்க தோளிலே அணியக்கூடிய ஒரு ஆபரணம். தோடு என்பது காதல கீழே இருக்கிறது, செவிப்பூ என்பது மேலே இருப்பது, பாடகம்னு சொன்னால் காலிலே அணியக்கூடிய ஒரு ஆபரணம். இப்படி ஒரு 5 ஆபரணங்களை மட்டும் ஆண்டாள் சொன்னாள். இது என்ன விசித்திரமா இருக்கு. வளையல் வேணும், தோள்வளை வேண்டும், காதல தோடும் புஷ்பமும் வேணும், காலில் வேணும்னு சொல்றாளே, இதுல ஒரு வரிசையே இல்லை பாருங்க. ஒன்னும் மேலேருந்து கீழே பண்ண சொல்லணும்னால் முதல்ல செவிப்பூ, அப்புறம் தோடு வேணும், அப்புறம் தோள் வளை வேண்டும், அப்புறம் கையில வளையல் வேண்டும், அப்புறம் காலில் பாடகம் வேணும்னு சொல்லியிருக்கணும் இல்லையா? கீழேந்து மேலையாவது பாடியிருக்க வேண்டும். இது ரெண்டுமே இல்லாமல் ஏதோ ஒரு அக்கிரமமாக இருக்கு பாருங்க. அக்கிரமம்னு சொன்னா பெரிய தப்புன்னா, கிரமம் இல்லாமல் இருந்தால் அக்கிரமம் என்று பெயர். முதல்ல கீழேந்து வளையல்னு சொல்றா, தோள் வளைன்னு சொல்றா, தோடு செவிப்பு, அப்புறம் திடீர்னு பாடகம்னு காலுக்கு போறாளே, என்ன அர்த்தம்னால் ரொம்ப ஒரு அழகான ஆழமான அர்த்தத்தை இங்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டாள் எந்தெந்த அங்கங்களுக்கு, தன் உடலின் எந்தெந்த பகுதிகளுக்கு ஆபரணம் வேண்டும்னு பிரார்த்திக்கிறாள் பாருங்க. முதல்ல வளையல்ல வேண்டும்னு சொன்னாளா? ஏன் வளையல் வேண்டும்னு சொல்லுகிறாள்னால், கண்ணன் வந்த உடனே கைத்தலம் பற்றுவது, பாணி கிரகணம். முதல்ல வந்த உடனே ஆண்டாள் கையத்தானே கண்ணன் பிடிக்க போகிறார் திருமணம் ஆகும் போது. அப்ப கண்ணன் கையை பிடிக்க வரச்சே அந்த கைக்கு அலங்காரம் வேணுமே. கண்ணன் வந்து பிடிக்கக்கூடிய கை அலங்காரம் இல்லாமல் இருந்தா கண்ணனுக்கு பிடிக்காது. அழகா அலங்கரித்து இருக்க வேண்டும் ஆண்டாளுடைய கை. அப்ப ஆண்டாளுக்கு வளையல் பேர்ல எந்த ஆசையும் கிடையாது. கண்ணன் வந்து என் கையை பிடிக்கும் போது அந்த கை அலங்காரம் இல்லாமல் இருக்கக்கூடாது. அப்ப முதல்ல சூடகம், கையில வளையல் வேண்டும்னு கேட்டாள். சரி, முதல்ல வளையல் பிரார்த்தித்தாள். அடுத்து எதற்கு தோள் வளை பிரார்த்திக்கிறாள் என்றால், கண்ணன் வந்து பாணிகிரகணம் பண்ண உடனே அடுத்து தோளோடு தோள் அணைத்துக் கொள்வார் அல்லவா? அணைத்துக் கொள்ளும் போது கண்ணனுடைய கண் இந்த தோள்ல தானே படும். அப்ப ஆண்டாள் ஆபரணம் அணியாமல் இருந்தால் ஏன் இந்த தோள் வெறுமனே உள்ளது, ஆண்டாள் ஏன் அலங்கரித்துக் கொள்ளவில்லைன்னு கண்ணனுக்கு வருத்தமா இருக்குமா? அப்ப அடுத்து முதல்ல கண்ணன் கையைத்தான் பார்ப்பார். உடனே ஆலிங்கனம் செய்யும் போது என்னுடைய தோளை பார்ப்பார். அப்ப தோளுக்கு வளை இருக்க வேண்டும். அடுத்தது நிமிர்ந்து பார்த்தாரா என்னுடைய காது தெரிய போறது, அப்ப காதுல தோடு இருக்க வேண்டும். அப்ப முகர்ந்து பார்ப்பார், முகரும் போது நல்ல நறுமணம் வேண்டுமே, அதற்கு செவிப்பூ வேண்டும். அப்ப கையை பிடிக்கிறச்சே வளையல் இருக்கணும், அணைக்கும் போது தோள் வளை இருக்கணும், அவர் காதை பார்க்கும் போது தோடு இருக்கணும், மேல பார்க்கும்போது செவிப்பூ இருக்கணும். தன்னுடைய ஹாரம் அதெல்லாம் ஆண்டாள் பிரார்த்திக்கவே இல்லை, மற்ற எந்த ஆபரணமும் பிரார்த்திக்கவில்லை. ஏன்னா தான் ஆசைப்பட்டு ஆபரணத்தை ஆண்டாள் வேண்டவில்லை. கண்ணன் வந்து என்னை அணைக்கும் போது அவன் எந்தெந்த அவயவத்தை பார்ப்பானோ அது அலங்கரித்து இருக்க வேண்டும். என்னுடைய ஆசைக்காக அலங்காரத்துக்காக ஆபரணம் அல்ல, கண்ணனுடைய மனசு ஆனந்தப்பட வேண்டும், அதற்காக ஆபரணம்னு ஆண்டாளுக்கு எண்ணம். நாம கூட சொல்லிக்கலாம், நாங்கள்லாம் எதுக்கு ஆபரணம்? பராசர பட்டர்னு ஒரு ஆச்சாரியன் இருந்தார். அவர் உபன்யாசம் செய்து கொண்டிருந்தார். உலகத்துல வைராக்கியத்தோடு இருக்க வேண்டும், பொண்ணு மண்ணு எதிலையுமே ஆசை வைக்க கூடாது, எந்த ஒரு பற்று இருந்தாலும் அது சம்சாரத்திலே அழுத்திவிடும் என்று வைராக்கியத்தை பத்தி நிறைய உபதேசம் பண்ணார். அப்ப அந்த கோஷ்டியில உபன்யாசத்திற்கு ஒருத்தர் எழுந்து பராசர பட்டர் இடத்துல கேள்வி கேட்டாராம். உபதேசம் எல்லாம் நல்லா பண்றீரே, நீர் 4 மோதிரம் போட்டிருக்கீர், 8 மாலை போட்டுருக்கீர், தங்க சங்கிலி எல்லாம் போட்டிருக்கீர், நீர் மட்டும் இவ்வளவு அலங்காரம் பண்ணிக்கலாமான்னு அவர் கேட்டிருக்கார். இப்ப பராசர பட்டர் சொன்னாரா, நான் இதை என் உடலாக பார்க்கவில்லை, பகவான் இருக்கிற கோவிலாழ்வாராக பார்க்கிறேன். ஹிருதயத்துல பகவான் இருக்கார், அப்ப இந்த உடல் என்பது பகவானுடைய கோவில் தானே, இதை பகவானுடைய கோவில்னு நினைச்சு நான் அலங்காரம் செய்கிறேனே தவிர என் உடல் என்று நினைக்கவில்லை. அவர் நிஜமா அந்த எண்ணத்துல இருந்ததுனால சொன்னார். நாம சாக்காவனா சொல்லிக்கலாம், நாம அலங்காரம் பண்ணிக்கிறது சுவாமி இது பகவானுடைய கோவில், அதுக்காக அலங்காரம் பண்ணிண்டே என்று சாக்குவனால் சொல்லலாம். அதே போல ஆண்டாளுக்கும் தன் ஆசைக்கு ஆனந்தத்துக்காக அலங்காரம் அல்ல, கண்ணனுடைய மன உகப்புக்காக அலங்காரம். சரி சுவாமி, கடைசி ஒண்ணு இருக்கே, பாடகம்னு காலில் அணியக்கூடிய ஆபரணத்தை எதற்காக கேட்கிறாள்னால், கண்ணன் ஆலிங்கனம் செய்து கொண்ட உடனே நேர ஆண்டாள் காலிலே விழுந்து விடுவானாம்.
ஆண்டாள் என்று பெயரே காட்டி கொடுக்கிறதை. இவள் பகவான் காலிலே விழ வேண்டாம், கண்ணன் ஆண்டாள் காலிலே தான் விழுவார். அப்ப காலில் ஆபரணம் இருக்கணுமே, அதற்காக பாடகம் என்று ஆபரணத்தை பிரார்த்தித்தாள். இப்படி எல்லா ஆபரணமும் வேண்டும். நோன்பு நோற்க தொடங்கும் போது எந்த ஆபரணமும் வேண்டாம், நல்ல பெரிய வஸ்திரம் எல்லாம் உடுத்திக் கொள்ள மாட்டோம், மாலை அணிந்து கொள்ள மாட்டோம், மை இட்டுக் கொள்ள மாட்டோம், எதுவுமே வேண்டாம்னு சொன்னான். இப்ப நோன்பு முடித்து விட்டோம், கண்ணனோடு சேர்ந்து விட்டோம். சேர்ந்த பிறகு எல்லா அலங்காரங்களுமே வேண்டும். அப்ப பகவானை விட்டு பிரிந்தால் எந்த சுகமும் இனிக்காது. அவனோடு சேர்ந்திருந்தால் எல்லா சுகங்களுமே நமக்கு தேவைப்படுகின்றன. இந்த உயர்ந்த கோட்பாடில் இருந்தவள் தான் ஆண்டாள். அதனால் இதை சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்ற அனைய பல்கலனும் யாமணிவோம். அப்புறம் ஆடை உடுப்போம், நல்ல உயர்ந்த பட்டு ஆடை. இதுவரைக்கும் இடைச்சிகள் சாதாரணமா ஏதோ ஒரு ஆடை அணிந்து கொண்டிருந்தார்கள். இப்போ நோன்பை முடித்து சம்மானம் பெறுகிறோமே, நம்மளே வெளியில் நமக்கு ஒரு விருது கொடுக்கறான்னா இருக்கிறதுலே நல்ல வேஷ்டி புடவையெல்லாம் அணிஞ்சிட்டு போவோமே, அதை போல நல்ல ஆடை உடுப்போம், உயர்ந்த பட்டாடை உடுத்திக் கொள்வோம். அதனோடு மேல ஆடை உடுப்போம். அதன் பின்னே பால் சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார. பால் சோறு சமைக்கணுமா அப்படின்னா என்ன? சோறை சமைத்து அதுல பாலை சேர்க்கணுமானால் தண்ணீரே சேர்க்கக்கூடாது. பால்லையே அரிசியை போட்டு அதுலேயே அதை கொதிக்க வச்சு அதுலேயே சமைக்கப்பட வேண்டும். அதுல ஒரு ஒரு அரிசி மணிக்கும் ஒரு பாதாம் பருப்பு, ஒரு பிஸ்தா பருப்பு, ஒரு முந்திரி பருப்பு, ஒரு திராட்சை. அதுக்கு மேல எவ்வளவு நெய் சொல்லலாம்? மூட நெய் பெய்து உள்ள அரிசியும் சோறும் பாலும் இருக்குன்னே வெளியில தெரியக்கூடாது. மேல முழுக்க பார்த்தா நெய் மட்டும்தான் கண்ணில் படணுமா. சாமி நினைச்சாலே எங்களுக்கு சுகர், பிபி, கொலஸ்ட்ரால் வந்துடுறது. ஆண்டாள் ஆசைப்பட்டாள் என்னால் அவளுக்கு பாடுவதற்கும் மனசுல குறைவு கிடையாது, கண்ணன் உண்ணுவதற்கும் அதுல குறையே கிடையாது. அதனால ஆண்டாள் ஆனந்தமா பாடுறா. மூட நெய் பெய்து அந்த பிரசாதம் முழுவதற்கும் மூடும்படிக்கு மூட நெய் பெய்து பால் சோறு முழங்கை வழிவார. எவ்வளவு நெய் குத்தணும்னா கையில அதை வாய்ந்த உடனே அது அங்க தங்காம அப்படியே முழங்கால் வழியா இப்படி முழங்கை வழியா கீழே வழியணுமாம் அந்த நெய். அந்த அளவுக்கு போக்கியமான பொருள் என்று பொருள். ஆண்டாளுக்கு இப்ப இந்த சக்கரை பொங்கல்லையும் ஆசை கிடையாது. கண்ணனோடு சேர்ந்து விட்டால் உணவும் இனிக்கிறது, ஆலிங்கனமும் இனிக்கிறது, ஆபரணங்களும் தேவைப்படுகின்றன, உடையும் அணிந்து கொள்வோம், எல்லா அலங்காரம் எல்லா போகங்களையும் கண்ணனோடு சேர்ந்திருந்தா அனுபவிப்போம். ஆனா கண்ணனை விட்டு பிரிந்து விட்டால் எந்த போகமுமே எனக்கு வேண்டாம் என்பது ஆண்டாளுடைய படி. அதன் பின்னே பால் சோறு மூட நெய் பெய்து. இதை எங்க தெரிஞ்சுக்கலாம்னால், எப்ப ஆண்டாள் முழங்கை வழிவாருன்னு சொன்னாலோ அப்ப வாங்கின சக்கரை பொங்கலை ஆண்டாள் வாயில போடவே இல்லை. ஆண்டாளுக்கு கண்ணனுடைய தரிசனம் தான் சக்கரை பொங்கல். அவனையே பார்த்து கொண்டு கையில சக்கரை பொங்கலை இப்படியே வச்சுட்டு இருந்தாளா, அதனால நெய்யெல்லாம் முழங்கை வழியா கீழே வழிஞ்சுடணுமா. ஆண்டாள் வாழ்ந்த சக்கரை பொங்கலை வாயில போட்டுக்கோங்கிற பாடவே இல்லை பாருங்க. பகவானையே சேவிச்சுட்டு இருந்தபடியாலே முழங்கை வழியாக நெய் கீழே போகிறதே தவிர அதை சாப்பிட்டு இன்பம் அடைய வேண்டும் ஆண்டாளுக்கு ஆசை கிடையாது. ஆனா அந்த அளவுக்கு போகம் வேண்டும். அந்த எல்லா போகமும் அப்போதுதான் தகும். கண்ணனோடு இல்லாத போது எந்த போகமும் தகாது என்று காட்டுகிறாள் இந்த பாசுரத்தில். முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்து. இது ஆண்டாளுடைய ஒரு முக்கியமான கோட்பாடு. தனியாக ஒருவன் பகவானை அனுபவிக்கவே கூடாது. அனைவரும் சேர்ந்து ஒருவனை கூட விட்டு விடாமல் அனைவரையும் அழைத்து கொண்டு பகவானை அனுபவிக்கணும். கூடியிருந்து பக்தர்கள் பலரும் சேர்ந்திருந்தால்தான் பகவானை அனுபவிப்பதே இன்னும் ரசமாக இருக்கும். தனியா நாம புறப்பட்டு நான் மதுராவுக்கு யாத்திரை போறேன், அயோத்தி யாத்திரை போகிறேன், பத்ரிநாத் யாத்திரை போறேன்னா சுவாரஸ்யமே இருக்காது. ஒரு 20 பேர், 50 பேர், 100 பேர், 1000 பேர் போறோம்னா எவ்வளவு ஆனந்தத்தை பகிர்ந்து கொள்ளலாம். அப்ப கூடியிருந்து குளிர வேண்டும் என்று இந்த பாசுரத்தாலே நோன்பிற்கான சம்மானத்தை ஆண்டாள் பிரார்த்திக்கிறாள். உள்ளுரை பொருள் என்ன? மோக்ஷஸ்வரூபம் என்ன சொல்லப்பட்டுள்ளதுன்னால் சோஷ்ணுதே சர்வான் காமான் சஹ பிரம்மணா விபஷ்சிதா என்று உபனிஷத் சொல்லுகிறது. முக்தி அடைந்த ஒரு ஜீவாத்மா பகவானையும் அவனுடைய மிகவும் இனிமையான குணங்களையும் அனுபவித்து ஆனந்தப்படுகிறான். இது உபனிஷத் சொல்லக்கூடியது. அப்ப இந்த பாசுரத்துல சொன்னது என்ன? கண்ணனை அடைந்து விட்டால் அதுக்கு மேல வளையல் வேண்டும், தோடு வேணும், செவிப்பூ வேணும், சக்கரை பொங்கல் வேணும், ஆடை வேண்டும். இதெல்லாம் என்னதுன்னால் முக்தி அடைந்தவன் எப்படி பகவானுடைய குணங்களை அனுபவித்து ஆனந்தப்படுவானோ அதே போல இந்த இடத்துல இந்த சம்மானங்களை அடைந்து நாங்கள் மகிழ வேண்டும் என்று ஆண்டாள் சொல்லுகிறாள். இது இந்த பாசுரத்தினுடைய உள்ளுரை பொருள். இனி இதுல ராமாயண தொடர்பு என்ன உள்ளது? ராமாயணத்திலும் ஒரு அழகான இடத்திலே நாடு புகழும் பரிசினால் ஒருவருக்கு சம்மானம் வழங்கப்பட்டது. உலகமே கொண்டாடும்படிக்கு ஒரு சம்மானத்தை பெற்றிருக்கிறார் ஒரு கதாபாத்திரம். யார் என்றால் அது ஹனுமான் தான் அந்த பாக்கியத்தை பெற்றார். கடைசியில ராம பட்டாபிஷேகம் நடக்கிறது. ராமனுக்கும் சீதைக்கும் தேவர்களெல்லாம் வந்து எத்தனையோ ஒரு பரிசு பொருட்களை எல்லாம் வழங்குகிறார்கள். அதுல தேவேந்திரன் ஒரு அழகான முத்து மாலை, அந்த முத்து மாலையை வருண பகவானிடத்துல கொடுத்து அனுப்பி வைக்கிறார். இதை ராமனுக்கு பரிசு கொடுத்து விடு என்று. அதை வருண பகவான் ராமனிடத்துல கொடுக்கிறார். ராமன் வாங்கி பார்த்து ரொம்ப அழகா இருக்கேன்னு பார்த்து சீதையின் இடத்திலே கொடுத்து விடுகிறார். சீதை இதை நீ வாங்கி அணிந்து கொள் என்று கொடுக்கிறார். அதை சீதை கையில வாங்கினவள் தான் அணிந்து கொள்ளவே இல்லை. அவர் அவமரியாதை ஆயிடாதா? தேவேந்திரன் அனுப்பினதை அணியாவிட்டால் அவமரியாதை ஆகிவிடும். ஆனா சீதை அணியவில்லை. இப்படியே கையில வச்சுட்டு இருந்தா. ராமனை பாக்கறா, கூட்டத்தை பாக்கறா, ராமனை பாக்கறா, கூட்டத்தை பாக்கறா, சுத்தி இருக்கிறவளை பாக்கறா, மாத்தி மாத்தி சுத்திண்டே பார்த்துட்டே இருக்கலாம். வால்மீகி சொல்றார், அவமுச்சிய ஆத்மன கண்டாத் ஹாரம் ஜனகநந்தினி அவேக்ஷத ஹரீன் சர்வான் பர்த்தாரம் ச முகுர்முகு. அந்த மாலையை வாங்கி கையில வச்சிருந்தவள் தான் பர்த்தா கணவன் ராமனை பார்க்கிறாள், கூட்டத்தை பார்க்கிறா, ராமனை பார்க்கிறா, சுத்தி சுத்தி பார்த்துட்டே இருந்தாளாம். ஒரு நிமிஷத்திலே ராமன் புரிந்து கொண்டு விட்டார். அவளுடைய கண் அசைவை பார்த்தே என்ன நினைக்கிறாள்னு தெரிந்து கொண்டு, ஓ, இந்த மாலையை சீதை யாருக்கோ வழங்க ஆசைப்படுகிறாள், ஆனா சபையில நேர போய் கணவனிடத்துல போய் இதை நான் இவர் கொடுக்கலாமா அப்படின்னு ஒரு ராணி ராஜாவினிடத்துல கேட்க முடியாது. ஆனா கொடுக்கணும்னு ஆசை உள்ளது. யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாள் என்றால் தன்னையும் ராமனையும் சேர்த்து வைத்து இரு உயிர்களை மட்டுமல்ல கோசல தேசத்தையே உலகத்தையே வாழ வைத்த பெருமையுடையவர் ஹனுமான். அவருக்கு என்ன நன்றி செல்றதுன்னு தெரியவே இல்லை. ராமன் தன் பங்குக்கு நன்றி செலுத்தி விட்டார். அவரை தோளோடு தோள் அணைத்து கொண்டார் ராமன். ஏஷ சர்வஸ்வபூதஸ்தூ பரிஷ்வங்கோ ஹனுமதஹா. ராமன் ஒரு பரிசு கொடுத்தார் ஹனுமானுக்கு, தோளோடு தோள் அணைத்து கொண்டார். இப்ப சீதை பரிசு கொடுக்க வேண்டாமா? தன் செய் நன்றியை வெளிப்படுத்த வேண்டும்னு சீதைக்கு எண்ணம். அப்ப இந்த மாலையை ஹனுமானுக்கு கொடுக்கணும், ராமனுடைய அனுமதி வேண்டும். ஆனா சபையில கேட்க முடியாது, கொடுக்கணும்னு ஆசையா இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல, சுத்தி சுத்தி பார்த்துட்டு இருந்தா. ஸ்ரீ ராமன் உடனே சொன்னார், பிரதேஹி சுபகே ஹாரம் எஸ்ய துஷ்டாசி பாமினி அதசா வாயுபுத்திராய தம்ஹாரம் அசிதேக்ஷணா பௌருஷம் விக்ரமோ புத்திர் யஸ்மின் நேதானி நித்யதா ஹனுமான் ஸ்தேன ஹாரேண சுசுபே வானரர்ஷபா. ராமன் உடனே சபையில் அனைவரையும் அறியும்படிக்கு சொன்னார், சீதையே யாருக்கு நீ ஆசைப்படுகிறாயோ அந்த ஹாரத்தை நீ வழங்கலாம் என்று ராமன் அவருக்கு அனுமதி கொடுத்த உடனே தான் இருந்த அரியணையிலிருந்து எழுந்து 10 அடி முன்னாடி நடந்து போனா ஹனுமான் முட்டி போட்டுண்டு கையில கதையை கைகூப்பி அமர்ந்து கொண்டிருந்தார். நேர அவரிடத்துல போனா ராமனும் சேர்ந்து வந்தார். இருவருமாக ஹனுமானுக்கு அந்த மாலையை கொடுத்தார்களாம். அந்த மாலையை வாங்கி ஹனுமான் அணிஞ்சுண்டு அப்படியே சந்திரன் எப்படி சூரியன் போல ஒளிவிடுவாரோ அதை போல ஒளிவிட்டு கொண்டு ஹனுமார் அந்த ராஜசபையிலே திகழ்ந்தார். மற்ற எல்லா குரங்குகளுக்கும் ஆச்சரியம், ஓ இந்த வாயுபுத்திரனான ஹனுமாருக்கு எப்பேற்பட்ட பாக்கியம், நாடு புகழும் பரிசு சபையில பண்ணார். தனியா அந்தப்புறத்துக்கு கூட்டு மாலையை கட்டி கொடுத்திருக்கலாம், அதுவும் ஹனுமான் அதே கௌரவத்தோடு ஏற்றுக்கொண்டிருப்பார், ஒரு குறையா நினைச்சிருக்க மாட்டார். ஆனால் சீதையினுடைய எண்ணம் என்ன? ஒருத்தர் செய்த காரியத்துக்கு அவருக்கு சம்மானம் கொடுக்கணும்னால் உலகமே போற்றும்படிக்கு அறியும்படிக்கு வழங்க வேண்டும்னு எண்ணம். அதனால் அதே பட்டாபிஷேக காலத்தில் எழுந்திருந்து 10 அடி நடந்து போய் அந்த ஹாரத்தை ஹனுமானுக்கு கொடுத்து அவரை தானும் கௌரவித்தாளாம். இது நாடு புகழும் பரிசினால் யாம் பெரு சம்மானம். இதுக்கு மேல சீதை ஒரு மாலை கழட்டி ஹனுமானுக்கு கொடுத்தாள் என்றால் அதற்கு மேல ஒரு சம்மானம் ஹனுமான் வாழ்க்கையிலே பெற்றிருக்க முடியாது. அந்த சம்மானத்தை போல்தான் ஆண்டாளும் இங்கு உலகம் அறியும்படிக்கு நீ இந்த இந்த சம்மானங்களை கொடுக்க வேண்டும் என்று இந்த பாசுரத்திலே பிரார்த்திக்கிறாள். அப்ப கருவிகளை கேட்டுவிட்டாள், தனக்கான சம்மானத்தை கேட்டுவிட்டாள். இனி நேர பகவானிடத்திலே சரணாகதி செய்து உனக்கு நாங்கள் கைங்கரியம் செய்வதற்காகத்தான் வந்தோம் என்று பிரார்த்திப்பது மேல் பாசுரங்களுடைய அர்த்தம். என்ன அர்த்தம் என்பதை தொடர்ந்து அடுத்த பகுதிகளிலே பார்க்கலாம். தற்போது இன்றைய பாசுரத்தை அனுசந்தானம் செய்ய பிரார்த்திக்கிறேன். கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா உந்தன்னை பாடிப்பறை கொண்டு யாம்பெரு சம்மானம் நாடு புகழும் பரிசு நாள் நன்னாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமடிவோம் ஆடையுடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூடனை பெய்து முடங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய்.